ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவங்குளம் பக்கம் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தோப்பு, தென்னந்தோப்பு, கம்ப்ளீட் முழுவதுமாக தென்னை தான் வந்து பயிரிட்டிருக்காங்க. மொத்தம் இதில் ஆறு ஏக்கர் இருக்குங்க. வள்ளியூர் திருச்செந்தூர் போகக்கூடிய ஹைவேஸ், அதாவது திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலை கும்பிக்குளத்துலேருந்து இது மூணாவது கிலோமீட்டரில் இருக்குது. ராதாபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர். நம்முடைய குமரி மாவட்ட பார்டர்லேருந்து ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரும். மண் வந்து இரு மண்ணாகும், அதாவது வண்டல் மண்ணும் லேசான செம்மண், வண்டல்னே சொல்லலாம், லைட்டாக ஒரு செம்மண் கலர் அடிக்கும். ஒரு கிணறு இருக்குது, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குதுங்க. நல்ல காய்ப்பு பலன் தந்த மரங்களாக நானூற்றி ஐம்பது மரங்களும் சிறிதும் பெரிதுமாக உள்ள மரங்களாக இருக்குது. இது போக கொய்யா மரம் நிற்கிது. சுற்றிலுமாக நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் வந்து உள்ளே போட்டு விட்டுருக்காங்க. பஸ் ரோடு முகப்பு ஒரு ஆயிரம் அடிக்கு மேலாகவும், நேர் எதிரே அந்த லேண்டோட பின்பகுதியில் பாருங்கள் குளம், குளத்தோட கரை. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல நீரோட்டம் நல்லா இருக்கும், நிலத்தடி நீர். ஏன்னா ஒரு செவர், அதாவது அந்த குளத்தோட கரை வந்து இருக்குதுங்க, அது ஒரு செவர் போல். அந்த செவரோட மறு சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி. ஸோ அந்த பக்கம் தண்ணி நிற்கனால இந்த பக்கம் நீங்கள் போரில் வந்து உங்களுக்கு நல்ல நிலத்தடி நீர் நல்லா இருக்கும். ஸோ மொத்தம் ஆறு ஏக்கரில் உங்களுக்கு நானூற்றம்பது மரங்கள் நின்னாலும் இதில் காய் பலன், காய்க்கும் மரமும் காய்க்காத அளவுக்கு நான் வச்சு விட்ருக்காங்க பாருங்க. இந்த மரமுமாக சேர்த்து தான் நான் உங்களுக்கு வந்து எண்ணிக்கை சொன்னது. காய்ப்பு மரங்கள் மட்டும் நான் சொல்லலை, ரெண்டும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து பிவிசி பைப் வந்து உள்ள இது பண்ணி நிலத்தடி நிலம் கம்ப்ளீட் லேண்டு முழுவதுமாக சொட்டு நீர் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அந்த லேண்ட் அந்த ரோடு முகப்பு பாருங்கள், எவ்வளவு ஃப்ரண்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? நிலத்தோட எண்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு அந்த இதை போட்டு விட்ருக்காங்க, பைப் போட்டு விட்ருக்காங்க. பக்கத்தில் நல்ல குளம் இருக்கனால உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நீரோட்டம் நல்லாயிருக்கும். கையெழுத்து ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு இருபத்தாறு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை இருபத்தாறு ஆயிரம் கேட்காங்க.
தோப்பு, தென்னந்தோப்புகள்னால் இப்போ விலை வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. விலையை வந்து நம்ம பேசி நம்ம ஏதாவது குறைக்கலாம். தோப்புகள்னால உங்களுக்கு இந்த மாதிரி விலை வந்து கேட்க தான் செய்வாங்க. நல்லா அங்கங்கே வந்து உங்களுக்கு பிவிசி பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு சொட்டு நீர் போட்டாலும் அங்கங்கே வால்வுகள் வச்சு விட்ருக்காங்க. நம்ம தேவைக்கு ஒவ்வொரு சைடும் மாற்றி மாற்றி விட்டுடலாம். ஸோ நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து இது ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் மாவட்ட எல்கையிலிருந்து வரும். இதே போல் வந்து உங்களுக்கு ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலைன்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு கிலோமீட்டர் தான் திருச்செந்தூர். ஸோ நல்ல ஒரு மெயின் ஊரோடு சேர்ந்து இருக்குது. பஸ் போடிய ரோட்டில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஆறு ஏக்கர். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.